Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க இடம் வந்து
இடம் வந்து காட்டூர் அம்மன் நகருக்கு பக்கத்தில் இருக்குது.
விஐபி ஏரியா. ஒரு நாலரை ஏக்கர் பிளாட் போட்டு விற்கிறதுக்கு தயார் நிலையில் உள்ள ஒரு இடத்த பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. நம்மளுடைய ஒரு நல்ல நேரம். இந்த ஏரியாவுக்கு ரோடு கவர்மெண்ட்டே போட்டிருக்கு. இந்த இடத்துக்கு நாலு அஞ்சு வழி இருக்கு. எங்கிட்டு போனாலும் அந்த இடத்துக்குள்ள நுழைஞ்சிடலாம். ஸோ நிறைய ஆக்சஸ் இருக்குது. சுற்றிலும் வீடுகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் இருக்குது. இது வந்து ஒரு ப்ரொமோட்டர் கிடச்சுன்னா இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த பிளாட்டெல்லாம் விற்பனை ஆயிடுச்சு. இதெல்லாம் வேறு வேறு ஆளுங்க போட்டது. இந்த வழியாக தான் நம்ம போகணும். ரோடு ரோடு வந்து நமக்காகவே போட்ட மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது ஏரியா. இந்த ஏரியாலாம் ஒரு விஐபி ஏரியா. இந்த ஏரியாவில் இப்போ இந்த போய் முட்டுதில்ல, அந்த முட்டையில் இந்த முள்ளு மண்டி இருக்குல்ல, அந்த இடம் தான் அது. ஓனர்ஸ்லாம் இங்கே இல்லை. அதனால் வந்து கம்மியான விலையில் வாங்கிடலாம். இதோட விலை வந்து வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரேன்னு சொல்கிறாங்க. பாலாஜி நகர்லாம் பார்த்தீங்கன்னா, பாலாஜி நகர் அல்லது பேக் சைடு ஒவ்வொரு ஏரியாவும் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம், நாலாயிரத்தி ஐநூறு இந்த ரேஞ்ச் தான் விற்பனை ஆகிட்டு இருக்கு. இது வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் பார்ட்டி சொல்கிறாங்க. கொஞ்சம் பேசி பார்க்கலாம். இது இது ஒரு ஆக்சஸ்ஸு. ஸோ எந்த பக்கத்து, அதாவது அந்த இடம் வந்து சென்ட்ரலில் இருக்குது. நிறைய ஆக்சஸ் இருக்குது. அஞ்சாறு வழியில் நம்ம போக முடியும். இது ஒரு ஆக்சஸ்ஸு. ஸோ நமக்காகவே இந்த ரோடு போட்ட மாதிரி இருக்கு.
ரோடெல்லாம் நீட்டாக இருக்குது. நமக்காகவே ரோடு போட்ட மாதிரி இருக்குது. இந்த ப்ரொமோட்டர் ரோடு போட்ட மாதிரி இருக்குது.
இது ஒரு ஆக்சஸ்ஸு. ஸோ சென்ட்ரலில் இருக்குது அந்த இடம்.
போய் இது முட்டுனாக்கா இந்த இடத்துல நம்ம இடத்துல தான் இறங்குவோம்.
இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி.
இது ஒரு நல்ல வாய்ப்பு.
ப்ரொமோட்டர்ஸ்க்கு வந்து இது ஒரு அழகான ஒரு நல்ல வாய்ப்பு. நிறைய பார்ட்டிஸ் வந்து இந்த இடத்துக்கு மோதிட்டு இருக்காங்க.
இது இந்த இடம் கிடைச்சதுன்னா நமக்கு லக்கு.
சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் இருக்கனால உடனே விற்பனை ஆயிரும். நம்ம லேஅவுட்டுக்கு ஏரியாவை க்ளீன் பண்ணியிலே புக்கிங் ஆயிரும். அந்தளவுக்கு ஒரு விஐபி ஏரியா. இந்த ஏரியாலாம் இடம் கிடைக்காது. பிளாட்டெல்லாம் இந்த ஏரியா கிடைக்காது. ஏன் காரணம் என்ன, எல்லாமே ஃபுல் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு இந்த இடத்துல ஒரு நாலரை ஏக்கர் அழகான முறையில் பிளாட் போட்டு விற்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வருது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
விருப்பம் கரெக்டாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தூரத்தில் இருக்குது.
இதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.
ப்ரொமோட்டர்
ப்ரொமோட்டர் எடுக்கிறதா இருந்தால் இந்த ரோடுக்காகவே ஒரு பெரிய கணிசமான அமௌண்ட் செலவு பண்ணுவாங்க. நமக்கு அந்த எந்த ஒரு செலவுமே இல்லை. டோசரை வச்சு ஏரியாவை க்ளீன் பண்ணிட்டு கல்லுக்கால் போடுறது மட்டும்தான் நம்மளுடைய வேலை. ஏரியா சுற்றியும் வீடுகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. அதனால் இது ஒரு நல்ல வாய்ப்பு. விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிடலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். இது பிரித்து தர மாட்டாங்க. ஜாயிண்ட் வெஞ்சருக்கும் ஒத்துக்க மாட்டாங்க.